நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலம் ஐயாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. லக்கணத்துக்கு 7ல் சூரியன் ஆட்சி பெற்றால் யோகமா? லக்கணத்துக்கு 7ல் சூரியன் ஆட்சி பெற்றால் யோகமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஜோதிடம் என்பது துருவங்கள் மட்டும் சொல்வதே ஜோதிடம் அல்ல. கிரக விளக்கங்கள் சொல்வது மட்டுமே ஜோதிடம் அல்ல. பரிகாரங்கள் சொல்வது மட்டுமே ஜோதிடம் அல்ல. ஜோதிடம் என்றால் வரும் காலத்தை, எதிர்காலத்தில் நடப்பதை கோடிட்டு காட்டுவது ஜோதிடக்கலை. வருங்காலத்தில் நடப்பதை, எதிர்கால நிகழ்வுகளை விண்ணில் இருக்கும் கிரகங்கள் மண்ணில் இருக்கும் மனிதர்களுக்கு செய்யும் பலன்களை சொல்வதற்கு, கூறுவதற்கு சுருதிகள் முக்கியம். என்னை பொறுத்தவரை என் குருநாதர் வழிகாட்டுதலின்படி ஜோதிட சுருதிகள் மட்டுமே தெளிவான பலன்களை எடுத்துரைக்க முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. என்னுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காத்திருக்கிறேன். ஒரு பெண் ஜாதகம் ஸ்கிரீனில் பாருங்க. 12/9/1995 6:28 PM. 12/9/1995 6:28 PM. பிறந்த இடம் சேலம்.
இவர்கள் இந்த பெண் ஜாதகத்தை அவங்க அப்பா அம்மா என்கிட்ட பார்க்க வர்றாங்க. அப்போ சூரியசை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பெண்ணுக்கு சூரியசை முடியும் வரை திருமணம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தினோம். அதற்கு என்ன காரணம் என்றும் சொன்னோம். முதல்ல ஸ்கிரீனில் கட்டத்தை போட்டுக்குவோம். கும்பலக்கணம் ஸ்கிரீனில் பாருங்கள். கும்பலக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் கேது, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி சிம்மத்தில், லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன், லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் துலாத்தில் செவ்வாய் ராகு, லக்கணத்துக்கு 10இல் விருச்சிகத்தில் குரு பகவான். இந்த பொண்ணு பிறக்கும்போது கேதுச ஒரு 3 வருடம் 4 மாதம் இருக்க பிறந்த பொண்ணு. சுக்கிர சிறுவசம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ சூரியசை நடந்துகிட்டு இருக்கு. சூரியசை ஆரம்பத்தில் என்கிட்ட பலன் கேட்க வர்றாங்க. அப்போ சொன்ன பலன், அதாவது இந்த பொண்ணுக்கு சூரியசை நடந்துகிட்ருக்கு. ஜோதிட பாடல் படி சூரியசை முடிஞ்சு கல்யாணம் பண்ணால் சிறப்பாக இருக்கும், அதுவரை செய்ய வேண்டாம் என்று கூறினோம். அப்படி செய்தால் என்ன ஆகும் என்று கேள்வி கேட்டார்கள். பெண் வீட்டுக்கு வந்துவிடும். அது மட்டுமல்ல, உங்கள் பொண் ஏமாற்றத்துக்கோ துரோகத்துக்கோ ஆளாகும் என்று சொன்னோம். ஆனால் அந்த பாடலை பாடி சொன்னோம். அவர்கள் அதை சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், மற்ற ஜோதிடர்கள் புறாம் சூரியன் திருமணத்தை கொடுக்கும், சந்திரச திருமணம் செய்யக்கூடாது, சூரியச கல்யாணத்தை கொடுத்துரும், சிறப்பாக இருக்கும், ஏழாமதி ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று அற்புதமாக சொல்லி, அழகாக சொல்லி, சில பரிகாரங்கள் சொல்லி செய்து அவர்களுடைய அறியாமை பயன்படுத்தி கொண்டு பணம் பண்ணி கொண்டார்கள். திருமணம் முடிந்துவிட்டது. திருமணம் முடிந்த பிறகு என்னிடம் வந்து சேர்ந்தார்கள். இப்போ சமயத்தில் ஜாதகம் பார்த்தோம், இப்போ ஒரு வாரத்துக்குள்ள. அதனால தான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு மனசு வந்துச்சு. நடைமுறை ஜாதகம். நம்ம என்ன சொன்னோமோ அல்ல பாடல் என்ன சொன்னதோ அது அப்படியே நடந்திருக்கிறது. அதற்குத்தான் சொல்கிறேன், மற்ற ஜோதிடத்தில் சொல்ல முடியாத, தொட்டு காட்ட முடியாத விஷயத்தையும் ஜோதிடத்தில் பாடல் கற்றுக்கொண்டால் தொட்டு காட்ட முடியும். எனது மாணவர்களுக்கு சம்பவத்தை சொன்னால் பாடலை சொல்வார்கள், பாடலை சொன்னால் சம்பவத்தை சொல்வார்கள். காரணம் பயிற்சி. அடியேன் துட்டு வாங்காத குருநாதர், தொட்டு காட்டும் குருநாதர். என்னை பொறுத்த ஏன்னா துட்டு வாங்குற குருநாதர் அல்ல, தொட்டு காட்டும் குருநாதர். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டால் மரம் என்பது பெரியோர் வாக்கு. அது குறிப்பாக ஒரு சமயத்தில் ஈரோட்டைச் சேர்ந்த ஜோதிட பேரோளி வடிவேல், டாக்டர் வடிவேல வந்து இங்கே வகுப்பு வந்துகிட்டு இருக்காரு. ஒரு அற்புதமான ஆர்வமுள்ள தீவிரமான வெறித்தனமான ஆர்வமுள்ளவர். அவர் மூலநூல்கள் மீது தீராத காதலோடு இருக்கிறார். மூலநூலிலிருந்து எடுக்கப்படும் சொல்லப்படும் பாடல்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஆர்வம் அதிகரிக்கட்டும், தேடுதல் விரிவடையட்டும். ஒவ்வொரு மாணவர்களும் மூலநூலிலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். வரும் மக்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த தலைமுறை பாரம்பரிய ஜோதிடத்தில் கொடிகட்டி பறக்கும் என்பது சத்தியமான உண்மை. பாரம்பரிய ஜோதிடம் கொடிகட்டி பறக்க வேண்டும் என்றால் மூலநூல்கள் அவசியம் வாசிக்கப்பட வேண்டும், நேசிக்கப்பட வேண்டும், ஏன் பூஜிக்கப்பட வேண்டும். சரி, கட்டத்துக்கு வந்துடுவோம். இந்த பொண்ணுக்கு கேது மகாசம் 3 வருஷம் 4 மாதம் அந்த சொன்னோம். இப்போ சூரியச முடியும் தருவாய் வந்துவிட்டது. சரி, அடியன் என்ன பாடல் சொன்னேன், அந்த பாடல் என்னதான் சொல்கிறது என்று பார்ப்போமா? பார்ப்போம். அதாவது ஜோதிட நூலில் நூற்றுக்கணக்கான நூலுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதில் நவீன சிந்தாமணி நூலில் 500 பாடல் பக்கமாக இருக்கிறது. நவீன ஜோதிட சிந்தாமணியில் அந்த 500 பாடல் அற்புதமான பாடல். அந்த 500 பாடலில் நமக்கு மிகவும் முக்கியமான தேவையான நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய பாடலை தேர்ந்தெடுத்தால் அப்பப்பா நிறைய இருக்கிறது. அதில் ஒரு பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணி என்ற பாடலிலே நூலிலே ஒரு பாடல். அந்த பாடல் 100வது பாடலாக இருக்கிறது. களத்திர பீடம் ஏழில் கதிரவன் நிற்க, களத்திர பீடம் தன்னில், களத்திர பீடம் ஏழில் கதிரவன் நிற்க, இந்த நிலத்தில் உதித்த மங்கை, இந்த நிலத்தில் உதித்த மங்கை நீண்ட நாள் கணவனோடு நிலைத்திடாள், அவளை நீக்கி நீள்விழி மாற்றான் தன்னை விளைவித்தால் கணவனை பற்றி வாழ்ந்து மகிழ்வான் பற்றும். இது என்னன்னு கேட்டீங்களா, இந்த பாடலுடைய கருத்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில், மீண்டும் இந்த பாடல் நினைவுபடுத்துறேன். களத்திர பீடம் ஏழில் கதிரவன் நிற்க, இந்த நிலத்தை உதித்த மங்கை நீண்ட நாள் கணவனோடு வாழ நிலைத்திடாள், நிலைக்க மாட்டான். 7ல் சூரியன் இருக்கும்போது சூரியன் நடந்ததுன்னா கண்டிப்பாக அந்த திசை குறைந்த காலமாக இருப்பதனால வயசு கம்மியாக இருந்தால் தவிர்ப்பது நலம். அப்படி தவிர்க்காமல் இருந்தால் சூரியன் நடக்கும்போது கணவனை பிரிய நேரிடும். இவனுடைய இந்த பொண்ணோட கணவன் இன்னொரு பெண்ணோட வாழ்வான் அப்படிங்கிறது பாடல். பாருங்க, அடுத்த பண்ண அவளை நீக்கி நீள்விழி மாற்றான். நீள்விழினா காசுக்காக ஆசைப்படக்கூடிய, குணம் கெட்ட பெண்ணோடு தொடர்பு ஏற்பட்டு அந்த தன்னுடைய மனைவியை நீக்கிவிட்டு வேறொரு வாழ்வான் என்பது பாடலோட சாராம்சம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த பாட்டோட சாராம்சமே நான்கே வரி தான். பெண்களுக்கு 7 சூரியன் இருந்தால் அந்த பெண் கணவனோடு அதிக நாள் வாழ மாட்டாள், ஒன்று. அவருடைய கணவன் நல்ல நடத்தையுடன் இருக்க மாட்டான், ரெண்டு. மூணாவது, வேறு பெண்ணோடு தொடர்பு வைத்துக் கொள்ள, பழக்க வழக்கத்துக் கொள்ள வாய்ப்புண்டு. அதுவும் காசுக்காக ஆசைப்படக்கூடிய பெண்ணோட பழக்க வச்சு பாட்டோட கருத்து. இந்த பாடல் அப்படியே எடுத்துக்கலாமான்னா துணை விதியில் இருக்கு, சொல்கிற கேட்டுக்குங்க. இதுக்கு இன்னொன்று பாருங்க, இப்போ இந்த ஜாதகத்தில் அப்படியே இருக்கு பாருங்க. லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி சூரியன் ஆட்சி, 7 சூரியன் ஆட்சி, சூரியன் நடந்துட்டு இருக்கு. அப்ப 7 சூரியன் தான் எல்லாத்துக்கும் எல்லா பெண்களுக்கும் கணவன் பெஞ்சிருவாங்களா என்று கேட்டால் அதை கவனிக்கணும். பாடல் அடிக்கடி சொல்றீங்களா, ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் கட்டுதுன்னு சொல்ல முடியல. சூட்சமங்கள் இருக்கு, வெறும் பாடல் அப்படியே பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு தொட்டு காட்ட குருநாதர் வேணும். இரண்டு குருநாதர் தொட்டு காட்டினார், துட்டு வாங்காமல் தொட்டு காட்டினார். என்னுடைய குருநாதர் ஐயா அவர்கள், சிங்களாந்தவரம் அனசையா அவர்கள் துட்டு வாங்காமல் தொட்டு காட்டியவர். அதே பாணியில் அடியேன் பயணிக்கிறேன். நல்லது. ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் அந்த பெண்களுக்கு இப்படி ஒரு பயத்தை உருவாக்கிடக்கூடாது. நல்லா கவனிங்க. ஒரு பெண் ஜாதகத்தை நம்ம பார்க்க வர்றாங்க. அம்மா ஐயா, உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் 7 சூரியன் இருக்காரு, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணால் கணவனுக்கு வேறு பெண் தொடர்பு வந்துடும், கணவனை விட்டு பிரிஞ்சிருவாங்க என்று உடனே சொல்லக்கூடாது. கவனித்து சொல்ல வேண்டும். எதை கவனிக்கணும்னு பின்னாடி சொல்கிறேன். சரி, இந்த பாடல் சரிதானா அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பாடல் ஒத்துழைக்குது பாருங்க. அதாவது சுகர் நாடின்னு ஒரு நூல் இருக்கு. சுகர் நாடின்னு அது பாக 3 பாகம் இருக்கிறது. ஒவ்வொரு பாகத்திலையும் 550 600 பாட்டு இருக்கு. 3 நூலுக்கு கூட்டி பாருங்க, 1800 பாட்டு இருக்கு. எத்தனை பாட்டு பொறுக்கி எடுக்கலாம்? முத்தாட்டு எடுக்கலாம் இல்ல? பாடல் சுகர் நாடியா அப்படி புக்கு இருக்கா, எங்க இருக்கு என்று கேட்கக்கூடிய குருமார்கள் இருக்கிறாங்க. சிசில் விட்டுருங்க, குருமார்கள் இருக்கிறாங்க. சுகர் நாடியா அப்படி புக்கு இருக்கா, 3 பாகமா என்று சொல்லக்கூடிய குருமார்கள் இருக்கிறார்கள். சிசில விட்டுருங்க, கொடுமைதானே. அப்ப சுகர் நாடியில இந்த பால் இன்னொரு பால் இருக்கு. என்ன பண்ணா பாருங்க, அருமை, 4 வரி தான், 4 வரி. என்ன சொல்றாங்க பாருங்க. உள்ளானாம் ஏழில் ரவி இருக்க, உள்ளானாம் ஏழில் ரவி இருக்க, உற்றதொரு மாதி இருக்க, வேறு மாதை கள்ளமுடன் சேர்ந்துடுவான் தவறாது என்பேன், காசினியில் பொருள் பெருக்கம் அதிகமுள்ளோன். 4 வரி பாடல். என்ன சொல்றது? லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தா உள்ளானாம் ஏழில் ரவி இருக்க, உற்றதொரு மாதிரி இருக்க, வேறு கள்ளமுடன் வேறு மாதிரி சேர்ந்திடுவான் தவறாது என்பேன். இது தப்பாது, உண்மை. அடுத்து கள்ளமுடன் சேர்ந்துடுவான் தவறாது என்பேன், காசினியில் பொருள் பெருக்கம் அதிகம் உள்ளோன். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிற பொண்ணை கட்டக்கூடிய ஆணுக்கு பொருளாதாரம் மிகுந்திருக்கும், கள்ளத்தனம் மிகுந்திருக்கும். மனைவிக்கு மனைவி விட்டு விலகி இன்னொரு பெண்ணோட தொடர்பை நட்பு வைத்துக் கொள்ள அமைப்பு இருக்குன்னு பாடல் கருத்து.
மெயினாக இந்த சனி, இந்த சூரிய பகவானை பார்த்தீங்களா, இதை பாடல் சொல்லியாச்சு. இதே பாடலில் இன்னொரு வரும். சனி அந்த சூரியனை வந்து சனி பகவான் பார்த்துட்டாருன்னா நிச்சயம் சொல்கிறார். அதான் முக்கியம். ஒரு பாடல் படிக்கிறது பெருசு இல்லை, சொல்கிறது பெருசு இல்லை, அதோட சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். 7 சூரியன் இருந்து சனி பகவான் அந்த சூரியனை பார்த்துட்டாருன்னா கண்டிப்பாக சொல்லலாம், மாற்றுக்கிறது தெரியல. சரி, ரெண்டு ஜாதக எடுத்து பாட்டு எடுத்துக்கோங்க. இந்த பொண்ணுக்கு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி, அவரை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ இந்த பொண்ணுடைய கணவனுக்கு தவறான பழக்கம், இந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சாச்சு, திருமணம் முடிஞ்சு சில நாட்களுக்குள்ளேயே அவருடைய நட்பு பிளே பாய்ன்னு சொல்லுவோம் அல்லவா, அதாவது பெண்கள் சகவாசம் அதிகம் உள்ளவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டு இந்த பொண்ணுக்கு எனக்கு வேண்டாம் என்று வீட்டுக்கு வந்து விட்டது. இப்போ விவகாரத்து முடிந்து விட்டது. என்ன சொன்னோம்? இந்த பொண்ணு சூரிய நடக்கும்போது நடைபெறும் போது கல்யாணம் செய்ய வேண்டாம், செய்தால் கணவனுக்கு மனைவிக்கு ஒத்துக்காம போகும், குறிப்பாக இவருடைய கணவனுக்கு வேறொரு பெண்கள் தொடர்பு ஏற்படும், அந்த பொண்ணு கண் கூட தெரிந்து கொள்ளும், அதனால் பிரிவு வந்துவிடும் என்று சொல்லி அனுப்பினோம். ஆனால் மற்ற சில அற்புதமான திறமையான ஜோதிடர்கள் சொன்ன கருத்து யார் சொன்னது? ஒரு பரிகாரம்னா சரியாக போயிடும், 5000 கொடுங்க, 50,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்க, சரி பண்ணலான்னு சொல்லி பணத்தை பறித்து கொண்டு அறியாமையை பயன்படுத்தி இவர்களுக்கு தீரா துன்பத்தை தேடி தந்தார்கள். சொன்னோம், கேட்கவில்லை. அடிக்கடி அடிக்கடி சொல்லும் வாசகம், விதியை எடுத்து சொல்ல முடியும் வெல்ல முடியாது என்பதுதான். அடிக்கடி சொல்லக்கூடிய வாசகம், விதியை எடுத்து சொல்ல முடியும் ஆனால் வெல்ல முடியாது. அதன் போல் இந்த பொண்ணுக்கு சூரியசில் கல்யாணம் முடிஞ்சது, இப்போ திரும்பி வந்தாச்சு. சரி, இந்த ரெண்டு பாடல் போதுமா? ஏதாவது சூட்ச விதிகள் இருக்கா ஐயான்னு கேட்டால் துணை விதிகள் இருக்குது, அது ஒரு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக 7ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாக இருந்து அந்த திசை வந்துட்டால் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். சூரியன் வந்து உச்சமாக இருந்தால் வீட்டதிபதி கவனிக்கணும், ஆட்சியாக இருந்தால் சாரநாதனை கவனிக்கணும். இப்போ இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி சூரியன் ஆட்சி, ஆட்சி என்றால் சொந்த வீடு. அப்போ யார் சாரத்தில் இருக்காருன்னு பார்த்தா அவர் பூரத்தில் இருக்கிறார், சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் யார், எப்படி இருக்கார்? 8ல் மறைஞ்சிட்டார். நீசம் பெற்று நீசபங்கம் பெற்றாலும் நீசம் பெற்றார், நீசபங்கமாயிறார். ஆனால் நிற்கிறது சுக்கிரன் சாரம், சுக்கிரன் நீச்சம். அப்போ ஒரு பெண் ஜாத்தில் 7ஆம் சூரியனா வந்து சாரம் நம்பர் 8க்கு போயிட்டா கணவன் அவமான களத்திரத்தை அவமானமாக மாறிவிடுவான். அது ஒரு பாயிண்ட். இப்போ காரணம் சுக்கிரனை பற்றி ஓடிட்டு இருக்கு, அதனால தான் பிரச்சனை பெருசானதே காரணம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நடந்து அவருடைய சாரம் தந்தவருடைய புத்தி நடக்கிற காலத்தில் பலம், நல்ல பலம் கெட்ட பலம் அதிகமாக செஞ்சிடும். திசாநாதன் சாரத்தில் உள்ளவர் புத்தி நடந்தால், திசாநாதன் சாரத்தில் உள்ளவர் புத்தி நடந்தால் அந்த புத்திநாதன் தர வேண்டிய பலனை முழுமையாக கொடுத்துடுவார். ஒரு பெண்கள் ஜாதகத்தில் பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் கெடக்கூடாது. இந்த பொண்ணுக்கு 4 9 கூடிய சுக்கிரன் 8 மறைவு. அப்போ பாக்கியாதிபதி ஒரு ஜாதகத்தில் வந்து 8 மறைஞ்சிட்டா, அவருடைய சாரம் பெற்ற திசை வந்துட்டா கணவன் மனைவிக்குள் நீங்காத பகையை உருவாக்கி தரும். அந்த கோணத்தில் பார்த்தால் இரண்டாவதையும் சரியானது. மூன்றாவது பாருங்க, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஏழாம் அதிபதி திசை நடக்கும்போது சுக்கிர புத்தி நடந்தா, சுக்கிர நடக்கும்போது ஏழாம் புத்தி நடந்தா, ஏழாவது புத்தி நடந்தனா இருவருக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் அல்லது பகைவராக இருந்தாலும் அல்லது மறைஞ்சிருந்தாலும் அந்த காலகட்டத்திலும் கணவன் மனைவிகள் பிரிவை தந்துவிடும். மூன்றாவது விதியும் சரியாக வருகிறது. இவர் இந்த பொண்ணுக்கு பாருங்க, ஏழாம் அதிபதியோட திசையில சுக்கிரனுடைய புத்தி, ரெண்டையும் தொடர்பு இல்லாமல் இருக்கு. தொடர்புன்னா நல்ல இடத்துல இல்லை, சுக்கிரன் வந்து மறைவு ஸ்தானத்தில் அமைஞ்சிட்டார், சந்தனுக்கு மறைவு. அது மட்டுமா, மூணு விதி. நான்காவது பாருங்க, லக்னத்துக்கு பார்ப்பது போல் ராசிக்கு பார்க்கணும். இப்போ ராசிக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி, மேசராசிக்கு 2 கூடையவர் 7 கூடையவர் சுக்கிரன். அவர் 6இல் மறைந்து ஆறாமதி கூடி ஆறாமதி பலம் பெற்று விட்டார். எப்படி பாருங்க, விதிகள் வந்து வலிமையை அமைந்தால் மட்டும்தான் வேதனை துன்பமும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்க, மேச ராசிக்கு 2 கூடிய சுக்கிரனும் 7 கூடிய சுக்கிரனும் ஒருவரா போய் 6இல் மறைவு. யாரோட இருக்கார்? அந்த லக்கணத்துக்கு ஆறாம் சம்மந்தப்பட்டிருக்கார். ஆறாமதி பலமாக இருந்து ஏழாமதி பலவீனமானா என்னாகும்? கணவன் மனைவி வழக்கு வரும், பிரிவு வரும், மனைவி கணவனுக்கு அவமான காலத்தை சந்திக்க வேண்டி வரும். அது நான்காவது சரியா போச்சுன்னா, அடுத்து அஞ்சாவது பாருங்க, இன்னொன்று விதி பாருங்க முக்கியமானது. ஆண்கள் ஜாதகமோ பெண்கள் ஜாதகமோ மூன்றாம் அதிபதி பாவராக வந்து ராகுவை அல்லது கேதுவை கூடிவிட்டால் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு வீண்பலியும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு வீண்பலி வரும். வீண்பலினா வேற ஆண் தொடர்பு அல்லது வேற பெண் தொடர்பு வந்துவிடும். ஜாதகத்தில் கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி செவ்வாய் பாவர் ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்காரு. அப்போ தன்னுடைய கணவன் இன்னொரு பெண்ணோடு பழக்க வைத்துக்கொள்ள அமைப்பு வந்து விடுகிறது. அப்போ அந்த விதியும் சரியாக வருகிறது. அப்போ இன்னொன்று முக்கியமான பாருங்க, லக்கணாதிபதியும், இது அற்புதமான சூட்சும தான். லக்கணாதிபதியும் ஏழாமதியும் சமசப்தமாக இருந்து, அதாவது 7க்கு 7 இருந்து ஒரு ஒரு அக்கரமானால் அந்த காலகட்டத்தில் கணவனை பிரிவினை ஏற்படும். இதில் பாருங்க, லக்கண சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு, 7ல் suriyan ஆட்சி பெற்றிருக்கார்.
சூரியன் லக்கணத்துக்கு 7, சூரியனுக்கு 7 சனி வாழ்ந்து என்ன ஆகும்? வக்கரம் அல்லவா? அப்போ சமசத்துவமாக இருந்து ஒரு வக்கரம் அடைந்தால் வாழ்வில் பிரச்சனையோ பிரிவினையோ திடீர் உயிர் சேதமோ ஏற்படும். இந்த பொண்ணு பிரிந்து கணவன் பிரிந்து விட்டார், அந்த விதியும் ஒத்து வருது. அப்போ பெண்கள் ஜாதகத்தில் வந்து 7ஆம் அதிபதி பலமாக இருந்தாலும் 9ஆம் அதிபதி கவனிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 7ஆம் அதிபதியும் கவனிக்கணும். இந்த ரெண்டு பாடல் படி கிரகங்கள் அமைந்து துணையில் ஒத்து போகிறதுனால இந்த பொண்ணு சூரிய மகாசியில் திருமணம் முடிந்து இன்றைக்கு விவகாரத்தை முடிந்து தாய் வீட்டில் அப்பா வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு 3 வருஷம் நான் சமாச்சாரம் சங்கதிகள். அதனால் என்னை பொறுத்தவரை ஜோதிட பாடல் இருந்தால் மட்டுமே மிகச்சரியான பலனை சொல்லி வரும் வாடிக்கையாளர் வெற்றி பெற முடியும், ஜோதிடத்தில் கொடிகட்டி பறக்க முடியும் என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.